ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்கணும்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா பதினெட்டு வருஷம் ஆகுது ரெண்டு போர்ஷன் ஹவுஸ் அது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாலாம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க இது ஒரு ரெடி டூ ஆக்குபை ஹவுஸ் விஐபி ஏரியாவுக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு இந்த வீடு வந்துட்டு அப்படியே என்ன வேலை சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழஸ் ஸ்க்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ்